அனைவருக்கும் வணக்கம். ALP astrologer Shanthi Devi Rajeshkumar. Rahu காலத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த ராகு காலத்தில் ஒரு நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாதா, ராகு காலத்தினுடைய தன்மைகள் என்ன அப்படின்னு. பொதுவாக நவக்கிரகங்களில் ராகு கேதுக்களுக்கு மட்டும் நாட்கள் கிடையாது. நம்ம 7 நாட்கள் அப்படின்னு வாரங்களை எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் 7 கிரகங்களுக்கும் உண்டு, இந்த ராகுக்கும் கேதுவுக்கும் நாட்கள் கிடையாது. அதனால என்ன பண்ணுறாங்க, ராகு காலம் 1.5 மணி நேரம் அவங்களுக்கு அந்த ஒரு நாளில் ஒரு 2 மணி 3 முறை அவங்களுக்கு அந்த ராகு காலங்கள் யமகண்ட வேலை அப்படிங்கிறது ஒதுக்கப்படுகிறது. அதில் இந்த ராகு காலத்தினுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு இந்த ராகு காலத்துல தாங்க அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடி வரும். ஏன்னா பிரம்மாண்டம், ராகு அப்படின்னா அது பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த ராகுடைய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது இந்த ராகு காலத்துல நிறைய பேருக்கு இருக்கும். அது பழைய நடந்தவங்களுக்கு தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகு காலம் சாயரட்சை நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சாயரட்சை நேரத்தில் ஒருத்தங்க வழிபாடு பண்ணுறாங்க. இந்த ராகு காலத்தில் ராகு எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டினுடைய தேவதைகளை நம்ம தேர்ந்தெடுத்து அந்த எண்ணெய் என்ன பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு நியதி இருக்கு. அந்த எண்ணெயை பயன்படுத்தி தீபம் ஏற்றி அந்த தேவதையை நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா நாளடைவில் உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும், நியாயமான விருப்பங்கள் மட்டும். அதனால நீங்க இந்த ராகு காலம் வேலைங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. எல்லாரும் தவிர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. யாருக்கெல்லாம் அந்த ராகு கேது தோஷங்கள்ல இருக்கோ, ராகு கேதுக்கள் பிரச்சனைகளுக்கு தரக்கூடிய பாவங்கள்ல இருக்கோ, அவங்க மட்டும்தான் அந்த ராகு காலத்தை தவிர்க்கணுமே தவிர எல்லாரும் ராகு காலத்தை தவிர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. இப்ப நம்ம அட்சய லக்ன பத்ததியில சதய நட்சத்திரம் ஒருத்தங்களுக்கு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல 4:30 to 6 மாலை வேளையில சரபேஸ்வரரை தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்கள் உண்டு. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு பொருளாதாரத்துல ஒரு அபரிமிதமான வளர்ச்சி தேவை அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க என்ன பண்ணணும், இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல சரபேஸ்வரருக்கு இழுப்ப எண்ணெயால தீபம் போட்டு அவங்க அந்த முழு நாளும் விரதம் இருந்து, நம்ம பிரதோஷ விரதம்லாம் எப்படி இருப்போம், காலையில 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி இதுவும் அந்த பிரதோஷ நேரத்தில் வரக்கூடிய ராகு காலம். ஏன்னா எல்லா நேரங்களையும் ராகு காலங்களுக்கு அந்த விஷ நேரம் அப்படிங்கிறது உண்டு. ஆனா இந்த ஞாயிற்றுக்கிழமையில வரக்கூடிய அந்த 4:30 to 6 மட்டும்தான் இந்த விஷ நேரம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா அந்த சர்ப்பங்கள் வந்து இறைவனை பூஜை செய்யக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த நேரத்துல விஷம் இல்லாத ஒரு ராகு காலம்னா அது ஞாயிற்றுக்கிழமையில அந்த சாயரட்சையில வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் மட்டும்தான். அப்ப இந்த நேரத்துல ஒருத்தங்க தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது, அதுவும் சதய நட்சத்திரக்காரர்கள் வழிபாடு செய்யும் போது கட்டாயம் அவளுடைய எண்ணங்கள் ஈடேறும், விருப்பங்கள் ஈடேறும். இப்ப காதல் திருமணத்திற்காக காத்துக்கிட்டே இருக்காங்க, விருப்பங்கள் நிறைவேறணும், அப்பா அம்மா சம்மதம் கிடைக்கணும் அப்படின்னா அவங்க இந்த நேரத்தில் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். மீண்டும் இனியதொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.